Pas. Yesannaன்னு ஒரு தேவ மனிதர், ஆந்திராவில் நல்ல ஒரு பாஸ்டர், நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். தெலுங்கு மொழி பேசக்கூடிய தமிழும் அவருக்கு தெரியும். எங்களுக்கு ரொம்ப நண்பர். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல இடத்திற்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா நாடுகள் எல்லா இடமும் என் கூட வந்திருக்கிறாங்க, சேர்ந்து ஊழியம் செய்திருக்கிறோம். ஆந்திராவுக்கு போனால் அவர்கிட்ட நெருங்கி பேசக்கூட பயப்படுவாங்க. என்னால் அவ்வளோ பெரிய ஒரு பாஸ்டர், 1000 சபைகள் அவர் மூலமாய் உருவாக்கப்பட்டார். ஆயிரக்கணக்கான ஊழியர்களை உருவாக்கின தேவ மனிதர். அவருடைய கூட்டத்துக்கு லட்சக்கணக்காக மக்கள் கூடுவார்கள். ஆனால் ரொம்ப தாழ்மையாக இருப்பார். எங்களை ரொம்ப நேசிப்பார். நால்மாவடியில் ஒவ்வொரு வருஷமும் மீட்டிங்க்கு என் கூட வருவார். நாங்கள் அவங்களுடைய கூடார பண்டிகைக்கு போவோம். என்னுடைய மனைவி மேலே ரொம்ப பிரியம். ரொம்ப மனைவி சொன்னால் அப்படியாமா அப்படியாமான்னு சொல்லி கேட்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தை இருதயம் உள்ள ஒரு மனிதர். அவர் வியாதிப்பட்டார், பலவீனப்பட்டு முதல்ல பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் அதிகமாக வியாதிப்பட்டு ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. அவருடைய லிவர் பாதிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன செய்கிறது? நாங்கள் அப்போ சிங்கப்பூர் அங்கெல்லாம் ஊழியத்துக்கு வருஷந்தோறும் கூட வருவார். அங்கே பேசி லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், அந்த லிவரை மாற்றி அமைக்கிற ஒரு ஆப்ரேஷன் பண்ணினா அவர் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ முடியும். எங்களுக்கு விருப்பம். அங்கே இருக்கிற பாஸ்டர் சொல்லுவாங்க, நாங்கள் யாரும் அவர்கிட்ட பேச முடியாது, நெருங்க முடியாது, உங்கள்கிட்ட தான் ரொம்ப அன்பாக இருக்கிறாரு, நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொல்லி நானும் என் மனைவியும் போயிருந்தோம். அவர் பார்க்க போயிருந்தால் ரொம்ப பலவீனப்பட்டு மெலிந்து சோர்வாக பேசக்கூட பலன் இல்லாமல் இருந்தார்கள். அப்போ நாங்கள் போகும்போது நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து அவளோடு பேசினோம். சிங்கப்பூரில் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, நாங்கள் பேசியிருக்கிறோம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடலாம், நீங்கள் இன்னும் கொஞ்சம் காலம் இருந்த ஊழியம் செய்தால் இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதம் தானே அப்படின்னு பேசினோம். அவங்க வந்து மருந்து மாத்திரைலாம் எடுக்க மாட்டாங்க, விசுவாச வாழ்க்கை. அதனால் நாங்கள் சொல்கிறதுனால நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு உங்கள் வார்த்தை தட்ட முடியாது. அதே சமயத்தில் அவங்க சொன்னாங்க, இல்லை ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணினேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய காலம் முடிந்தது, இனி என் சமூகத்தில் வந்து இளைப்பாறணும், உனக்கு கொடுக்கப்பட்ட ஊழிய காலம் முடிந்தது, நீ என் சமூகத்தில் இளைப்பாறணும்னு சொல்லிட்டார். நான் ஆண்டவர்கிட்ட ஒரு 6 மாதம் டைம் கேட்டிருக்கிறேன், ஒரு 6 மாதம் எனக்கு டைம் கொடுங்க, இந்த ஊழியத்தை எல்லாம் நான் ஒழுங்கு பண்ண, 1000 சபைகள், பாஸ்டர்ஸ் ஆயிரக்கணக்கான பேர், சொத்துக்கள் எல்லாத்தையும் நான் ஒழுங்கு பண்ணணுமே, எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், 6 மாதத்தில் எல்லாத்தையும் நீ ஒழுங்குபடுத்து அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். கர்த்தர் பேசின பிறகு அதுக்கு மாறுத்தரம் கிடையாது. நான் சொன்னேன், பாஸ்டர் ஆண்டவர் அப்படி பேசிட்டா பிரதர், நாங்கள் அதை பற்றி மேலே பேச மாட்டோம், ஜெபிக்கிறோம், ஆண்டவர் கிருபை தருவான், ஜெபிச்சுட்டு நாங்கள் வந்தோம்.
கரெக்டாக 6 மாதம் முடியும் போது காலையில் எழுந்து தனக்கு நெருங்கின ஒரு பாஸ்டர் ஒரு தம்பிக்கு ஃபோன் பண்ணி, எல்லாரையும் தெரிஞ்சவங்க பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் வர சொல்லிடு, இன்றைக்கு சாயங்காலம் நான் தேவனுடைய ராஜ்யம் போயிடுவேன். காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மாலையில் தேவனுடைய ராஜ்யம் போயிட்டாங்க. மரணம் பாருங்க, அவருக்கு எவ்வளோ இனிமையான ஒரு அனுபவம். அவருடைய பிரிவு என்னை ரொம்ப பாதித்தது. எனக்கு ரொம்ப ஒரு ஆவிக்குரிய சிநேகிதனாக நாங்கள் இருந்தோம். அதனால் பாதித்தாலும் அவர் தேவனுடைய ராஜ்யத்தில் மகிழ்ச்சியோடு போய் சேர்ந்துட்டாங்க. அவருடைய ஊழியம் முடிந்தது.